ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
மதுரையிலிருந்து சென்னை வந்த விமானத்தின் கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்க கேட்போம். கசாலி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதுரை விமான நிலையத்திலிருந்து சென்னை விமானத்திற்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் 76 பயணிகளுடன் சென்னை விமான நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. நள்ளிரவு சென்னை வந்தபோது இந்த விமானத்தில் இருந்த முன்பக்க கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டிருந்ததை விமானி கண்டுபிடித்து சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து அந்த விமானம் பத்திரமாக தரையிறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. விமானம் தரையிறங்கியதும் பயணிகள் அனைவரும் பத்திரமாக தரையிறக்கப்பட்டனர். பின்னர் இந்த கண்ணாடிகளை மாற்றுவதற்காக விமானத்தை பழுது பார்க்கும் நடைமுறைக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த கண்ணாடி மாற்றி அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த சம்பவம் சென்னை விமானத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.